தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரே, நீரே எம்மோடு இருந்து இந்நாள் முழுவதும் வழிநடத்தும். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. தூயாவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறையாறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உன் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். அன்பான பரலோக பிதாவே, இயேசுவே, எல்லா புனிதர்களே, புனிதையர்களே, சூசையப்பரே, அன்னை மரியே, காவல் தூதர்களே, அனைவரின் திருப்பாதமும் எங்களை உம் திருப்பாதத்தில் அம் அர்ப்பணிக்கின்றோம். தூய ஆவியானவரே, எங்களை நிரப்பிக் கொண்டிருப்பவரே, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பவரே, செய்த ஒவ்வொரு அற்புத அதிசய செயல்களுக்காகவும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். தர்மையான வேளையிலே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்தருளும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அனைவரையும் ஆசீர்வதியும். புனித சூசையப்பருக்கென்று ஒப்புக் கொடுக்கப்படுகின்ற இந்த நாளிலே ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் நீர்தாமே தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் திருக்குடும்ப ஆசீர்வாதங்களையும் தந்தருள வேண்டுகிறோம். நாம் நல்மரணத்திற்கு பாதுகாவலரான அவர் நம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேசுவாராக. நாமும் எல்லா நிலையிலும் நல்மரணம் அடைவதற்குரிய அருள் வேண்டி ஜெபிப்போம். திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான அவர் நம் குடும்பங்களில் உள்ள பிரச்சனைகள், தீர்வுகள், எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நன்மைத்தனங்கள், நோய்கள், பிணிகள் அனைத்தையும் அகற்றி நம் ஆசீர்வாதங்களாக அனைத்து நலன்களையும் தந்து வழிநடத்துவாராக. தொடர்ந்து நமக்கு தேவையான மனபலம், தைரியம், நிலவளம், நீர்வளம் அனைத்தையும் தந்து நம்மை எல்லா நிலையிலும் வழிநடத்துவாராக. ஆமேன். தூய மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் ஒன்றிலிருந்து ஆறு முடிய. இயேசு மீண்டும் தொழுகை கூடத்திற்குள் சென்றார். அங்கே கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். சிலர் இயேசுவின் மீது குற்றம் சுமத்தும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தனர். இயேசு கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். பின்பு அவர்களிடம், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா, தீமை செய்வதா, உயிரை காப்பதா, அழிப்பதா, எது முறை என்று அவர் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தார்கள். அவர் சினத்துடன் அவர்களை சுற்றிலும் திரும்பி பார்த்து அவர்களது பிடிவாத உள்ளத்தை கண்டு கை சூம்பியவரை நோக்கி, கையை நீட்டும் என்றார். அவர் நீட்டினார். அவருடைய கை மீண்டும் நலமடைந்தது. உடனே பரிசேயர் வெளியேறி ஏரோதியரோடு சேர்ந்து இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். புனித சூசையப்பரை நோக்கி ஜெபம். புனித சூசையப்பரே, உம் அடைக்கலம் மிகவும் மகத்தானது, வல்லமை மிக்கது, இறைவனின் சந்நிதியில் உடனடி பலனளிக்க வல்லது. எனவே என் ஆசைகளையும் எண்ணங்களையும் உம் அடைக்கலத்தில் வைக்கின்றேன். உம் வல்லமை மிக்க பரிந்துரையால் உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசுவிடம் எங்களுக்கு தேவையான எல்லா ஆன்ம நலன்களையும் பெற்றுத்தாரும். இதன் வழியாக மறு உலகில் உமக்குள்ள ஆற்றலை போற்றி எல்லாமுள்ள தந்தையாகிய இறைவனுக்கு நன்றியும் ஆராதனையும் செலுத்துவேன். புனித சூசையப்பரே, உம்மையும் உம் திருக்கரங்களில் உறங்கும் இயேசுவையும் எல்லா காலமும் எண்ணி பூரிப்படைய தயங்கியதில்லை. இறைவன் உம் மார்பில் சாய்ந்து தூங்கும் வேளையில் அவரை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. உம் மார்போடு அவரை என் பொருட்டு இணைத்து அணைத்து கொள்ளும். எம் பெயரால் அவருக்கு நெற்றியில் முத்தமிடும். நாங்களும் இறக்கும் தருணத்தில் அந்த முத்தத்தை எங்களுக்கு தரும்படி கோரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்ம காவலனே, எங்களுக்காகவும் எங்கள் குடும்பங்களுக்காகவும் எல்லா நிலையிலும் மன்றாடும். ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே எம்மை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாயும். உம் திரு காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். இறைவன் நம்மை ஆசீர்வதித்து நமக்கு தேவையான எல்லா வரங்களையும் பொழிந்து எல்லா நிலையிலும் வழிநடத்த வர வேண்டி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. இறைவா, எங்கள் எல்லாமுமாக நீர் இருந்து எங்கள் உடலுள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் குணப்படுத்தி ஆசீர்வதித்து அர்ச்சித்து உமது அருளால் நிரப்பி எங்களை நல்வழிப்படுத்தி வழிநடத்த உமது அருள் வேண்டுகிறோம். எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திரு உடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் காலை வணக்கம். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.